மகா கந்த சஷ்டி 6வது நாள். இன்னைக்கு தான் சூரசம்ஹாரம். அன்னைக்கு சென்னையில பயங்கர மழை. அன்னைக்கு வந்து பக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மன் கோயில் இருக்கு. அங்க தான் போயிருந்தேன். அங்க வந்து குட்டியா வந்து முருகர் சிலை வந்து இருப்பாரு. இங்கே தான் வந்து போன வருஷமும் நான் வந்து சூரசம்ஹாரத்துக்கு வந்து போயி அபிஷேகம்லாம் பார்த்துட்டு, பூஜைலாம் பண்ணிட்டு வந்தேன். இந்த வருஷமும் வந்து அங்க தான் போயிருந்தேன். அங்க வந்து எல்லா விதமான அபிஷேகமும் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே உட்காந்து கந்த சஷ்டியெல்லாம் படிச்சு முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் பூஜைய பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்ல வந்து எப்பயும் போல வந்து அபிஷேகம் அதெல்லாம் வந்து பண்ணி முடிச்சுட்டு, அன்னைக்கு சூரசம்ஹாரம் வந்து வெளியில கோயில்ல போய் பார்க்கலான்னு பார்த்தா, பயங்கர மழைனால போக முடியல. அதனால வந்து ஃபோன்லயே பார்த்துக்கிட்டேன்.
விளையாடிட்டு இருக்கேன்னு சொன்னேன். இப்போ நான் ஒரு பாணம் போடுறேன், உன் தலையும் ஒரு தலை.
இந்த சூரசம்ஹாரத்த வந்து பார்த்து முடிச்சுட்டு, அவரோட அந்த சூரபத்மனோட தலைய வந்து விழுந்ததுமே, நம்ம வந்து குளிச்சுட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து வீட்ல வந்து ஃபுல்லா வந்து கிளீன்லாம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். அதே மாரி தான் வீடு ஃபுல்லா தொடச்சிட்டு, எல்லாமே கிளீன் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஃபுல்லா வந்து காலையில வந்து பூஜை பண்ணது பூ எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷா சாமிக்கு வந்து பூ போட்டு, ஃபுல்லா வந்து மறுபடியும் வந்து எல்லா பூஜையுமே நான் வந்து பண்ணிட்டேன் நானு. சூரசம்ஹாரம் பார்க்கறதுக்கு அத்தன கூட்டம். எந்த ஊர்ல இருந்தெல்லாமோ வந்து அங்க தங்கி, சில பேர் வந்து 7 நாளுமே வந்து கோயில்லயே தங்கி, அங்கேயே தூங்கி, ஏந்திரிச்சு சாமிய தரிசனம் பண்ணிட்டு இருக்கிறவங்கலாம் நெறைய பேர் இருக்காங்க. இப்போ மழை வேற, அந்த மழையிலயும் நெறைய பேர் இருந்து அங்கேயே சாமி கும்பிடுறதெல்லாம் இருக்காங்க. எவ்ளோ பக்தி பாருங்க. நம்மலாம் வந்து வீட்ல தான் இருந்து பூஜை பண்ண முடியுது. அதுக்கெல்லாமே வந்து எல்லாருக்குமே ஒரு குடுப்பனன்றது வேணும். கோயில்ல போய் இருந்து பார்க்கறதுக்குமே ஒரு குடுப்பன வேணும். ஆனா பரவால்ல, நம்மளுக்கு இந்த வந்து டெக்னாலஜினால நம்ம ஃபோன்லயே வந்து பார்த்துக்க முடியுது ஈஸியா வந்து. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஷட்கோண தீபம் வந்து போட்டிருந்தேன். 6வது நாளுன்றத சூரசம்ஹாரம்னால ஷட்கோண தீபம் வந்து போட்டு ஏத்திருந்தேன். இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சதுமே வந்து சாமிக்கு நெய்வேத்தியமா வந்து தயிர் சாதமும் வந்து சர்க்கரை பொங்கலும் வைக்கணும். தயிர் சாதம் வந்து அவர வந்து சாந்தப்படுத்தி குளுமையாக்குறதுக்காக தயிர் சாதம். சர்க்கரை பொங்கல் வந்து ஓகே அவர் வந்து சூரன வந்து அழிச்சிட்டாரு அப்படின்ற ஒரு சைனுக்காக தான். இதெல்லாம் வச்சு நான் வந்து பூஜை வந்து சூப்பரா வந்து பண்ணி முடிச்சாச்சு. இந்த 7 நாளுமே பூஜை பண்ணும்போது காலையிலயும், அதுக்கப்புறம் கோயில் போயிட்டு ஒரு வாட்டியுமே வந்து கந்த சஷ்டி வந்து படிச்சுட்டு இருந்தேன் நானு. ஸோ இது வந்து ஏதாவது வந்து ஒரு பாராயணம் வந்து பண்ணலாம். நான் அது தவிர திருப்புகழ் அது மாதிரிலாம் வந்து பாடுறது பழக்கம். ஸோ இந்த வீடியோல கூட பார்த்தீங்கன்னா, ஒரு திருப்புகழ் வந்து பாடியிருக்கேன் நானு. சரி ரொம்ப நேரம் காட்ட வேணான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் ஷார்ட்டா வந்து காமிச்சிருக்கேன். நீங்க பாருங்க. ஏன்னா வந்து என் முருகனுக்காக வந்து பாடும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சரி அது உங்க கூட ஷேர் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு நான் வந்து காமிச்சிருக்கேன். இதுவரைக்கும் நான் வந்து பாடி வந்து வீடியோல எதுவுமே காமிச்சது கிடையாது.
மகபதியாய் மருவும் வளாரி மகிழ்களி கூறும் வடிவோனே. வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதி காம உடையோனே. சிக கணேஷேக தகதிமி தோதி திமியனாடும் மயிலோனே. திருமலை வான பல முதிர் சோலை மணிமிசை மேவு பெருமாளே. இருநில மீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வர வேணும்.
கந்த சஷ்டி 6வது நாள். இன்னைக்கு நல்லபடியாக பூஜை முடிஞ்சிச்சு. இப்போ தான் பூஜைலாம் முடிச்சுட்டு வந்தேன் நான். பார்த்தீங்கன்னா, நான் வீட்டிலேருந்தே சூரசம்ஹாரம் பார்த்தாச்சு. ஆனால் வந்து மழை வந்து வந்துட்டே இருக்கிறதுனால என்னால் போய் பார்க்க முடியல. பரவாயில்ல, நம்ம டிவிலேயோ இல்லைன்னா ஃபோன்லேயோ வந்து சூரசம்ஹாரம் பார்த்ததே வந்து போதும், பரவாயில்ல. ஏன்னா வந்து ரொம்ப தூரத்தில் இருக்கவங்கெல்லாம் எப்படி பார்ப்பாங்க? அதனால் வந்து நான் போன வருஷமும் வந்து என் ஃபோனில் தான் வந்து சூரசம்ஹாரம் பார்த்துட்டு என் விரதத்தை முடித்தேன். ஆனால் இந்த வருஷம் வந்து விரதம் வந்து இதோட முடிக்கிறது இல்லை. நாளைக்கு திருக்கல்யாணம் பார்த்துட்டு தான் வந்து முடிக்கலான் இருக்கேன் நான். அதனால் வந்து இப்போது வந்து சாமிக்கு வந்து நெய்வேத்தியமெல்லாம் படைச்சிட்டு நிம்மதியாக வந்து சாமியை கும்பிட்டு முடிச்சுட்டேன் நான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த 6 நாள் வந்து எப்படி வந்து கடந்து வந்தோன்றதே தெரியல. இந்த ஃபாஸ்டிங்காக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டயர்ட்னஸும் அப்படி இல்லாமல் எப்படி போச்சுன்னே தெரியல. எல்லாம் அந்த முருகரை பண்ண செயல் தான் நினைக்கிறேன். நேற்று வந்து நீங்கள் அறுபடை முருகன் கோயில் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன். நான் இன்னைக்கு பூஜை பண்ணதுமே வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு நீங்கள் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகர் வந்து நீங்கள் நினச்ச எல்லாத்தோட வேண்டுதலும் வந்து நடத்தி வைக்கணுன்றது என்னோடய ப்ரேயர்ஸாக இருந்துச்சு இன்னைக்கு. யாரெல்லாம் என்னெல்லாம் வந்து கஷ்டப்படுறாங்களோ எல்லார் கஷ்டத்தையும் நம்ம முருகப்பெருமான் வந்து கண்டிப்பாக தீர்த்து வைக்கணும், தீர்த்து வைப்பார். அது வந்து அதில் சந்தேகமே கிடையாது. அதனால் வந்து கந்த சஷ்டி நீங்கள் முதல் வாட்டி வந்து இருக்கீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த கந்த சஷ்டிக்குள்ளே நீங்கள் நினச்ச காரியம் எல்லாமே வந்து நிறைவேறும். அடுத்த நாள் வந்து 7வது நாள், கடைசி நாள், கந்த சஷ்டியோட கடைசி நாள். இன்னைக்கு தான் வந்து திருக்கல்யாணம். நம்ம முருகப்பெருமானுக்கு சூப்பராக வந்து திருக்கல்யாணம் நடக்கும். சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு அடுத்த நாளை வந்து அவர் சூப்பராக வந்து அழகாக வந்து கல்யாணம் பண்ணிப்பார். அது இன்னைக்கு தான். ஸோ அதுக்காக வந்து பூஜை பாத்திரம்லாம் தேய்ச்சிட்டு பல பலன்னு தேய்க்க வேண்டாமா, அவர் கல்யாணம் வேற. அதனால அதை தேய்ச்சி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா செம்ம மழைங்க. மழை விடவே இல்லை சென்னையில். ஸோ மழை வந்துட்டே இருந்தது. மாடிக்கு போயிட்டு வெத்தலை, அதுக்கப்புறமா வந்து வாழை இலைலாம் எடுத்துகிட்டு வர வேண்டியதாக இருந்தது. சரி அப்படியே போயிட்டு அங்கே பாருங்கள், எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கிரவுண்ட் இருக்கும். அந்த கிரவுண்டு ஃபுல்லாக தண்ணி. எனக்கு கொஞ்சம் மழை நனையணும்னு ஆசையாக இருந்துச்சா, அப்படியே வந்து கொஞ்ச நேரம் நனைஞ்சிட்டு அப்புறமா இப்படியே நனைஞ்சிட்டு இருந்தா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கோல்டு வந்துடும்னு சொல்லிட்டு அப்புறம் வந்தாச்சு கீழே. வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சமையலுக்கு வந்து சாமிக்கு படைக்கிறதுக்கு வந்து வடை, பாயசம், அப்புறமா வந்து சாம்பார் அதெல்லாம் வச்சு சாமிக்கு வந்து படைக்கணும். அவருக்கு வந்து விரதம் படைக்கிற மாரி தான். ஆனா ரொம்ப சிம்பிளா தான் வந்து படைச்சேன் நானு. அதுக்கப்புறம் எப்பயும் போல எல்லா விதமான அபிஷேகமும் வந்து அதுவும் கடைசி நாள் வேற இல்லையா? அவரோட திருக்கல்யாணம் வேற. அதனால வந்து தேனு, பாலு, மஞ்சள், குங்குமம், தயிரு, அதுக்கப்புறமா வந்து பன்னீரு, இது எல்லா அபிஷேகமும் வந்து பண்ணி முடிச்சாச்சு. இது இத்தன நாளுமே அவருக்கு வந்து அபிஷேகம் பண்ணதுல வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷங்க நிஜமாவே. என்கிட்ட முருகன் படம்லாம் வந்து இல்ல. முழுசா வந்து இந்த சரஸ்வதி, லக்ஷ்மி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ இருக்கும் இல்லையா? அதுல தான் முருகர் வந்து படம் இருக்கு. தனியா முருகர் படம் வந்து கிடையாது. அதுக்கு பதிலா வந்து 2 வந்து முருகர் சிலை வந்து குட்டி குட்டியா வந்து வந்தது. அது 2மே வந்து எனக்கு வேற ஒருத்தங்க மூலியமா தான் கிடைச்சது. வேல் வந்து கிடைச்சது. எல்லாருமே வந்து மத்தவங்க தான் குடுத்தாங்க. அத நான் வாங்கல. எனக்கு எப்படியோ முருகர் வந்து சேர்ந்துடுறாரு. அது என்னமோ தெரியல. அதே மாதிரி அந்த 2 முருகர் சிலையும் வச்சு சூப்பரா வந்து பூஜைய வந்து அன்னைக்கு 7வது நாள் முடிச்சாச்சு. திருக்கல்யாணம் பார்த்தீங்கன்னா, ஃபோன்லயே வந்து சூப்பரா பார்த்தேங்க. அங்க பாருங்க எவ்ளோ அழகா வந்து பார்க்க முடியுது. நம்ம நேர்ல போய் அங்க உட்கார்ந்தா கூட இவ்ளோ நல்லா கிளியரா தெரியுமான்னு தெரியல. அவ்ளோ வந்து அழகா வந்து திருக்கல்யாணம் வந்து பார்த்தேன். இது வந்து ஒரு லைவ்ல மட்டும் இல்ல, எல்லாமே காட்டுறாங்க. அத மருதமலை, பழனி அந்த மாரி எல்லா ஊர்ல நடக்கிற திருக்கல்யாணம் வந்து வீட்ல இருந்தே பார்க்க முடிஞ்சது. சாயந்திரமா போயிட்டு நான் வந்து எங்க வீட்டுக்கிட்ட கோயில்ல வந்து போனேன். இங்க வந்து ஒரு ஆச்சரியம் நடந்தது பார்த்தீங்கன்னா, அங்க நேத்து சூரசம்ஹாரத்துக்கு எல்லாருக்கும் வேல் குடுத்துருக்காங்க. நான் நேத்து வந்து போகவே இல்ல கோயிலுக்கு. இந்த வேல் நெறைய பேருக்கு கிடைக்கவே இல்லையாம். ஆனா அவரு வந்து உள்ள போய் பார்த்துட்டு வந்தாரு. ஒண்ணே ஒண்ணு இருக்கு இந்தாங்கன்னு சொல்லிட்டு என்கிட்ட குடுத்தாரு. எனக்கு அத பார்த்துட்டு கண்ல தண்ணியே வந்துடுச்சு நிஜமாவே. நான் சூரசம்ஹாரத்துக்கு போய் பார்க்கலனா கூட, இந்தா உனக்காக நான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரியே வந்து முருகர் வச்சிருந்து, அந்த வேல் வந்து எனக்கு குடுத்த மாதிரி இருந்தது. எனக்கு அவ்ளோ சந்தோஷமா இருந்ததுங்க. அந்த வீட்ல எடுத்துட்டு வந்து வச்சு, அவருக்கு வந்து பூஜைலாம் பண்ணி முடிச்சேன் அந்த வேலுக்கு. அதுக்கப்புறம் கையில கட்டியிருந்த காப்பு கூட கழட்டிட்டு அந்த வேல் முன்னாடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு படைச்ச வந்து அந்த பிரசாதத்தையும் வந்து சாப்பிட்டு என்னோட விரதத்த முடிச்சுக்கிட்டேங்க. இந்த கந்த சஷ்டி இப்படிதாங்க முடிஞ்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா முடிஞ்சது இந்த 7 நாளுமே. நம்ம எல்லார் கூடயும் நம்ம முருகர் துணையா இருப்பாருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. நான் உங்கள அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்.